ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டான வீடியோவாக இருக்கும். என்ன வீடியோன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போக போக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தம்பி நாங்கள் அம்மா வீட்டில் வந்திருக்கோம்.
யார் இந்த பையன்? இங்க ராஜா.
அம்மா வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ணா தான் கூட வந்துட்டு டிரைவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சின்னதாக வந்துட்டு கப்பல் ப்ளஸ் அது அதோட வந்துட்டு லைட்ஸ் லைட் ஹவுஸ் மாதிரி வந்து சூப்பரான ஒன்று இருந்துச்சு. அதை நான் ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு. தம்பி கூட சண்டை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அவினாசி கிட்ட வந்துட்டு தேர் இருந்துச்சு. தேரை பார்த்துக்கிட்டே அப்படியே கிளம்புனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாத்து கடைன்னு சொல்லிட்டு அங்கேயே வாத்துக்கறி அங்கேயே வளர்த்தி அங்கேயே பொரிச்சு கொடுப்பாங்க. அதுவும் வாங்கிட்டு அப்படியே போய் அங்கேயே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கப்பல் வந்து கடலில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டே அப்படியே கிளம்பிட்டேங்க. நானும் வந்துட்டு இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த போர்டு எடுக்கலாம் எடுக்கலான்னு பார்த்தா எடுக்கவே முடியல. லாஸ்ட்டாக டூ கிலோமீட்டர் இருக்கும் போது எடுத்தேன். அதுக்கப்புறம் உள்ள என்ட்ரன்ஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு அவினாசி தாண்டி திருப்பூரில் அவினாசி தாண்டி வந்துட்டு நம்ம கொடிவேரியில் இருக்கிற வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் உள்ளே வந்திருக்கோம். வாட்டர் ஃபால்ஸ்குள்ளே வந்து கார்லாம் நிறுத்திட்டு அன்னைக்கு நாங்கள் போயிருந்தப்போ சாட்டர்டே, அது சாட்டர்டேவே ஃபுல்லு கூட்டம் இருந்துச்சு. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க வெயிலுக்கு. நம்ம மட்டும்தான் அப்படின்னா உலகமே வெயிலுக்காக ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அப்படி வெயிலாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கில் நிறுத்திட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப வெயிலுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தான் ஒரு ஆளுக்கு. சார்ஜ் சார்ஜ் வந்து அஞ்சு ரூபா தான். டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போட்டில் போகிறதுக்கு பிளேஸ்லாம் இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து பார்த்து இருந்துட்டு கிளம்பி வந்துட்டோம். அண்ணா கேட்டாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு வேண்டவே வேண்டாம், பயமாக இருக்குது, நம்ம போய் குளிச்சுட்டு மட்டும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. மணல் மணலை தாண்டி தான் அங்கே வாட்ரு இருக்கிற இடத்துக்கே போனோம். அந்த
வீடியோ தான். திரும்பி நில்லு, திரும்பி நில்லு.
நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க அது வாட்டரோடைய சவுண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நாங்கள் போயிருந்தது கரெக்டாக ரீச் ஆனது பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே ரீச் ஆனோம். ரெண்டு மணி வரைக்கும் வந்துட்டு நாங்கள் அதுக்குள்ளே தான் இருந்தோம். அவ்வளோ ஒரு வெயிலுக்கு ஒன்றுமே தெரியலைங்க. அவ்வளோ தண்ணியும் சூடாக தான் இருந்துச்சு. ப்ளஸ் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா இருந்துச்சுங்க. நல்லா தண்ணி வந்து ஊற்றுற தண்ணியிலே வந்து உட்காந்துட்டு இருந்தோம். அப்படி உட்காந்துட்டு இருந்தாலும் நம்ம உடம்பு வலியெல்லாம் கூட குறைஞ்சிரும்ன்றாங்க. தண்ணி மேலே நம்ம முதுகில் ஊற்றுனாலே ஃபுல்லாக உடம்பு வலி ஃபுல்லாகவே குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து அந்த தண்ணி ஊற்றுற ஊற்றுற இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தாங்க. தண்ணி மேலேருந்து வர இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அதோடைய பெயின் குறையுன்னு சொல்லிட்டு பயங்கர என்ஜாய்மெண்ட் சூப்பராக இருந்துச்சுங்க.
அப்படியே வந்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வந்து உக்காந்தா வெயிலில் கொளுத்துதுங்க. தண்ணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரிஞ்சிக்கல. தண்ணி விட்டு வெளியே வந்தோடனே தான் தெரியுது எவ்வளோ வெயிலுன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு வெயிலுங்க, ஒன்றுமே முடியல. அப்படியே துணியை தூக்கி தலை மேலே போட்டுன்னு உக்காந்தாச்சு கம்முன்னு. வேறு வேறு வழி இல்லை. அப்படியே கிளம்புனோம். அப்படியே போயிட்டு மீன் வாங்கிட்டு சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட போய் உட்காந்தாச்சு. சாப்பிட்டு எந்திரிச்சு அப்படியே கொஞ்சம் அங்கே போய் பார்க்குற மாதிரி கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரிலாம் இடம் இருந்ததுல போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். அப்படியே பயங்கர வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு ரிட்டன் குடு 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 குடுன்னு ஓடியாந்தாச்சு. அப்புறம் பார்க்கில் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்க்குக்குள்ளே நுழைஞ்சாச்சு நாங்கள். அப்படியே அங்கே இருக்கிற பார்க்கில் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாம் உட்காந்துட்டு நானும் தம்பி நானும் அண்ணன் எல்லாம் விளையாண்டு இருந்துட்டு அப்படியே ஒரு லைட்டாக ஒரு ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே காரில் ஏறியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.